உங்களுக்குலாம் நான் சொல்ல வர்றது என்ன சொல்ல வரேன்றதே புரியலைன்னு நினைக்கிறேன். ஒரு ஜென்ரேஷன் கேப் அப்படின்றது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இருக்கணுமே தவிர பின்னேற்றத்தை நோக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆனாலும் நிறையா பேரண்ட்ஸ் வந்து அதை கேர் எடுத்துக்கிறதே கிடையாது. இன்னும் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னமும் அந்த மாயைக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே திரியிறாங்க. உங்களுக்கு சிம்பிளான ஒன்று, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் இதை அனுப்பியிருக்காங்க எனக்கு. இந்த வீடியோவை பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். இதில் இருக்க பொண்ணுக்கும் பையனுக்கும் எத்தனை வயசு இருக்கும் நீங்களே கணிச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷன் மாற்றத்தை எந்த பேரண்ட்ஸும் விரும்ப மாட்டாங்க. இதை எப்படி இவ்வளோ அலௌடு பண்ணி இந்த அளவுக்கு அதை எடுத்து அதுக்கு வந்து ஒரு மியூசிக்கு அது இதுன்னெலாம் கொடுத்து இவ்வளோ தூரம் பப்ளிக் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதே தெரியலை. அதாவது குழந்தைங்கள சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்தா போலீஸ் பிடிக்கும்ன்ற பயம் இருக்குது. அதே குழந்தை தனித்தனியாக வீடியோ போட்டிருந்தா கூட சரி ஓகே ஏதோ ஒரு திறமைகளை போடுதுன்னு பார்க்கலாம். ஒரு மேரேஜ் ஆனவங்க செய்யக்கூடிய வேலையை கழுத்தை வரைக்கும் கையை கொண்டு போய் தடவி ஒரு பொண்ணை வந்து ஒரு பெண் பிள்ளையை வந்து ஒரு ஆண் பையன் அளவுக்கு வீடியோ போடுறான்னா இதில் காமம் இருக்கா இல்லையா? இல்லை நீங்களே சொல்லுங்க. ஒரு பொண்ணை தொடுறதுக்கு சின்ன பையனாக இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரே விஷயம்தான். தொட்டு பேசுறதுல ரெண்டே ஒன்று, ஒன்று அன்பு, இன்னொன்று காமம். அன்புன்றது எங்கே இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். காமம் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம தடை பண்ணுறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். ஆனால் இந்த வீடியோ மாதிரி ஒரு நாளைக்கு ஓராயிரம் வீடியோ வந்து லோடிங்லேயே இருக்குது. இதை பார்க்கும்போது என்ன ஆகுது, எல்லா பேரண்ட்ஸும் சரி இது தவறு இல்லை போலன்னு பேரண்ட்ஸே ஏற்றுக்கிறாங்க. எவ்வளவோ விஷயங்கள் நாட்டில் எடுத்துக்காட்டாக சொல்கிற விஷயங்கள் நிறையா இருக்குது. அதான் சொல்லுவாங்கல்ல, பக்கத்து வீட்டுக்கார பையன் ஐஏஎஸ், ஏற்ற வீட்டுக்காரன் ஐபிஎஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் டைம். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை என்ன பண்ணுறோம், நம்ம டான்ஸ் ஆட விட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜென்ரேஷன் கேப்பை நம்ம தலையில் மட்டும் சுமத்திட்டு படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிற பிள்ளையும் சேர்த்து உட்கார வச்சுட்டு ஆட்டம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரியல. இதை சுற்றி இருந்து அதுக்கு ஒரு லைக் போட்டிருக்கான் பார்த்துக்குங்க. அவனெல்லாம் எத்தனை லைக்கு, 135 லைக்கு. எப்படி மெசேஜில் கழுவி ஊற்றுவாங்கன்னு தெரிஞ்சு அந்த மெசேஜை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் லைக் மட்டும் 135 லைக் போட்டிருக்கான். ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அத்தனை லைக் நான் பார்க்கல, நல்ல விஷயம் சொல்கிறவங்களுக்கு அத்தனை லைக் நான் பார்க்கல. ரெண்டு சின்ன ஜெல்சுக, சின்ன ஜெல்சுகன்னா நம்ம ஜாடையில் வந்து சொல்கிறதெல்லாம் அந்த மேரேஜ் ஆகிற டைமில் இருக்கிறவங்க தான் சின்ன ஜெல்சுக. ஆனால் இது ஏஜை நீங்களே பாருங்கள்.
நாட்டுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லது செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். இதில் ஏன்ட்ட வந்துக்கிட்டு இடையிடையில நான் சொல்கிறத கொஞ்சமாவது கவனிங்கப்பா. அதாவது தப்பு ஊர் ஃபுல்லாக நிறைஞ்சு கிடக்கு, அதில் இருக்கிற சரியான விஷயங்கள் 1 2 தான் இருக்குது. அந்த விஷயங்களை மட்டுமாவது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. சொல்ல வரதை விட்டுவிட்டு வேறு எதையாவது உள்ளே வந்துக்கிட்டு நோண்டிக்கிட்டே கிடக்காதீங்க. எல்லாருக்குமே சொல்கிறது அதுதான். நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், பிள்ளைகளை உட்கார வச்சு பேசுங்க. பிள்ளைகளோட நடவடிக்கை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ கொஞ்ச நாள் மாற்றமாக இருக்குதா, இல்லை அதே மாதிரி தான் இருக்காங்களா, இதெல்லாம் பாருங்கள். பிள்ளைகளை படிக்க விடுங்களா, தயவு செய்து படிக்க விடுங்க. படித்தாதான் சோறு வேலை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி வச்சு அந்த காலத்தை தூக்கி போட்டு இப்படி டான்ஸ் ஆடினா சோறுன்ற மாதிரி சொல்லி வச்சு எல்லாம் எங்கே பார்த்தாலும் செல்ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. இந்த செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே உழைக்கணும். அது பேரண்ட்ஸ் உழைச்சி போடுற ரீசார்ஜ் காசு தான். இந்த கேரளா சைடு ஆரம்பித்தாங்க ஒரு 2-3 ஃபேமிலி. ஃபஸ்ட்டு இங்கே மதுரைக்குள்ளே, அப்புறம் கேரளாக்குள்ளே, இப்படியே ஒவ்வொரு பக்கமாக போய் அந்த பிள்ளைகளை ஃபுல்லாக பேரண்ட்ஸே வந்து அரை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அப்போ ஆத்தாலும் கேமரா எடுத்துக்கிட்டு மேக்கப் போட்டு ஆட விட்டு போட்டோம். அவங்கெல்லாம் போட்டும்ப்பா, உங்கள் பிள்ளைகளுக்கு எது வருதோ அதை மட்டும் ட்ரை பண்ணுங்களே. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்களே வீணடிக்கிற மாதிரி தெரியுது. எல்லா பேரண்ட்ஸுமே இப்போ அதான் பண்ணுறீங்க. திறமைகள் எல்லாருக்கும் ஒளிஞ்சிருக்கு. அந்த திறமைகளை எந்த ஏஜில் எந்த இடத்துல எங்கே வெளிப்படுத்தணுமோ அப்படி வெளிப்படுத்துங்க. கேவலம் ஒரு 10,000 ரூபா ஃபோனில் குடும்பத்தோட மானத்தையே விற்றுக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு பக்கம் பத்தாதுன்னு அந்த பக்கம் என்னடா அந்த அம்மா ஒருத்தனை கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சுட்டு பேட்டி எடுக்கிறன்ற பேரில் திருச்சிக்காரம்மா குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்குது. அதை உட்காந்து பார்த்துட்டு அதுக்கு லைக் போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்துலேயே அந்த வீடியோவையும் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்க சாமியாரா. சென்னையில் நீலாங்கரையில் போனால் அங்கே ஒரு அம்மா போதையை போட்டு வந்து போலீஸ்காரங்களோட சண்டை. இன்னமும் இந்த மது, மொபைல் இந்த மாதிரியான விஷயங்கள்னால இன்னும் அவ்வளவு சீரழிய போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையில போகலான்னு நினச்சா இவங்க என்னடானா சின்ன பிள்ளைய கூட்டு வந்து ஆட வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு, ஆடா பாவிகளா, குழந்தை தொழிலாளர்களை உரைப்போம்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே தெரிஞ்சாங்க. ஏன்னா என்ன ஆச்சுன்னே தெரியல. இதெல்லாம் இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஏதோ படிக்க போச்சுங்க வந்துச்சுங்க, வீட்டில் இருக்கும்போது ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணதுக்குன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு ஆம்பளை பையனையும் பொம்பளை பையனையும் ஒன்றா விட்டு அப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்போ என்ன ஆகும்? இதெல்லாம் தப்பு இல்லையோன்ற எண்ணத்தை கொண்டு வந்து விதைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் யாரை போய் சொல்கிறதுன்னு தெரியல. எவனாவது ரெண்டு பேர் செஞ்சால் பேரண்ட்ஸ் கண்டுக்க மாட்டாங்களான்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஆனால் இதெல்லாம் செய்கிறத பார்த்தா பேரண்ட்ஸ் செய்கிற மாதிரியே இருக்குது. என்னத்தை சொல்கிறது, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். கேரளாவில் நீங்களே பார்க்குறீங்க, வீடியோ எடுக்கிறது அப்பா, மேக்கப் போடுறது அம்மா, கிழிஞ்சது கிருஷ்ணகிரின்னு ஆகிப்போச்சு. இங்கே மதுரைக்குள்ளேயும் அப்படித்தான் இருக்குது. பொண்டாட்டி ஆட விட்டு புருஷன் வீடியோ எடுக்கிறியான், பிள்ளை ஆட விட்டு பெத்தவன் போட்டோ எடுக்கிறியா, வீடியோ எடுக்கிறியா, என்னடா நடக்குது இங்கே? அன்னைக்கு தான் சொன்னேனே, பொண்டாட்டி குளிக்கிறதையும் பிள்ளை குளிக்கிறதையும் லைவ் வீடியோவில் காமிக்கிறாங்க. இது ரொம்ப மோசமாகி போச்சு. எல்லா ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து நாஸ்தி பண்ணி கலாச்சார சீர்கேட கலாச்சாரமே கிடையாதுன்னு ஆக்கிட்டாங்க. தயவுசெய்து பேரண்ட்ஸு கொஞ்சமாவது யோசிங்க, பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை முறை தேவையா தேவையில்லையான்றதை யோசிங்க. என்னால் பேசவே முடியலை, எதை பேசினாலும் எப்படி யோசித்தாலும் முடியலை. ஒரு காலத்தில் வீட்டு வாசலில் 2 நிமிஷம் நின்றுக்கிட்டு இருந்தோம்னா குச்சி எடுத்து வந்து வெளுப்பாங்க, ரோட்டில் என்னடா வேலை போய் படுறான்னு வாங்க. இப்போ என்னன்னா கையில் செல்லை வச்சுக்கிட்டு காட்டுக்குள்ளே போய் தனியாக வீடியோ ஷூட் எடுத்துகிட்டு வருது பிள்ளைய ஃபுல்லாக, பசங்களும் பிள்ளைகளுமா சேர்ந்து. இதில் இது எப்போ முளைச்சதுன்னு தெரியல, நேற்று முளைச்ச காளையா மாதிரி இருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு டைம் அப்படி தான் இடப்பட்ட நாளில் ஒரு பையனும் பொண்ணும் வீடியோ போட்டுக்கிட்டு ரொம்ப பயங்கரமாக அலப்பறையாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் இருக்க இடமே தெரியல. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்து ஒரு கடல் மாதிரி. எவ்வளவோ போட்டுகள் உள்ளே போகலாம் வரலாம், அதில் நீந்தி வெளியில் வர்றது கரையை தோடுறதெல்லாம் ரொம்ப ரேரு. தட்டுச்சுன்னா உள்ளே முக்கி சுழலில் இழுத்துட்டு போயிடும். பெற்றவங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாவத்தை எவ்வளவு பேர் உழைச்சி வாங்க முடியாத ஒரு நல்ல பேரை இவங்க நல்ல பேர் வாங்குறேன்ற பேரில் கெட்ட பேரை வாங்கிக்கிட்டு இருக்கிறதும் இல்லாமல் அவங்க கைத்தூக்கி விட லைக் பண்ணுறாங்களா, லைக் பண்ணுறவங்க தான் யாருன்னே தெரியல. ஆனால் கரெக்டாக இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு மட்டும் லைக்ஸ் நிறையா இருக்கும். இதில் என்ன ஒரு கொடுமைன்னு பார்த்தா, முந்தா நேரத்துக்கு முதல் நாள் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதாவது லைவ் போடுறவங்களாம் இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. அதில் இருந்த ஒரு லேடி எனக்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குது. என்னத்தை சொல்கிறது, தலையெழுத்தேன்னு போக வேண்டியதுதான். பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனமாக இருங்க, பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பிள்ளைகளுக்கு கண்ணில் காட்டாதீங்க, அதுக்கு பார்த்துச்சுக்கனாலும் அவாய்ட் பண்ண வைங்க. ஏன்னா இன்றைக்கி மது மாது சூது இதெல்லாம் வந்து ரொம்ப படிப்பு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. படிக்க போச்சுன்னா எவனுமே போக மாட்டேங்கிறான், எல்லாம் இந்த செல்ஃபோன் பண்ணுற வேலை. பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்கள் சைடு இழுக்க பாருங்கள், நீங்கள் அவங்க சைடு போகாதீங்க.
ரொம்ப நேக்கா இப்போ இருக்க பிள்ளைங்க ரொம்ப தெளிவாக பேசுங்க. சும்மா அங்கெல்லாம் வீடியோ போடுறாங்கம்மா, நல்லா காசு வருதாம்மா, காசு வருதாம்மா. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உழைச்சி சம்பாதிக்கிறத விட உட்காந்து திங்கிறவனுக்கு வந்து கொஞ்சம் இது அதிகமாக இருக்கும். கொழுப்புன்னு வாங்கில அது அதிகமாக இருக்கும். இந்த உட்காந்துங்கிறவன் என்ன பண்ணுவான்னா 10 பேரை ஏற்றி விடுறது. ஆனால் அவன் அங்கே என்ன வேலை பார்த்தா அந்த காசை சம்பாதிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. முதல்ல மக்கள் திருந்தணும். அவன் அங்கே வேற வேலை பார்த்து சம்பாதிக்கிறான்றதை இங்கே மக்களுக்கு தெரியாமையே, சரி இதில் தான் பணம் வருது போலன்னு சொல்லிட்டு மக்களும் அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு, சரி நம்ம பிள்ளையும் ஆட விடுவோம், நம்ம பொண்ணையும் ஆட விடுவோம், நம்ம பொண்டாட்டியும் ஆட விடுவோம். ஏ அதுக்கு பேர் வேறடா, சொன்னால் கேளுங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?